ஷெஃப்.
அப்பப்ப என்னென்னமோ ஷேர் பண்றீங்களா, என்னடா அர்த்தம்?
ஷெஃப்னா தலைவர் அர்த்தம்டா, வேற ஒண்ணும் இல்லடா.
ஓகே, என்ன விஷயம்?
பரீட்சை வருதே, அத பத்தி என்னடா முடிவு பண்ணிருக்க?
பேசாம ஸ்ட்ரைக் பண்ணிட வேண்டியதுதான்.
Very good idea.
என்ன காரணத்துக்காக ஸ்ட்ரைக் பண்றீங்கன்னு கேட்டா?
ஏண்டா நமக்கா காரணம் கிடைக்காது?
அதானே, முதல்ல ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சுக்குவோம். காரணம் கேட்டாங்கன்னா சொல்லிக்குவோம். பிரின்சிபலுக்கு கை குட்ட, தலை சொட்ட, எதையாவது ஒண்ணு சொல்லிக்க வேண்டியதுதானே. ஷெஃப், இப்படி தட்டி தட்டியா தோலை இறக்கிட போற, என்ன விஷயம்? எக்ஸ்கியூஸ் மீ ரீட்டா, எங்களுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம். அதாவது நீ டெய்லர் கிட்ட அளவு ஜாக்கெட் கொடுத்துதான் தைக்கிறேன்னு என் ஃப்ரெண்டு சொல்றான். நான் என்ன சொல்றேன், டெய்லரே டேப்பால அளவெல்லாம் எடுத்துதான் தைக்கிறாங்கிறேன். நீ என்ன சொல்ற?
உங்க அக்கா தங்கச்சி எப்படி அளவு கொடுக்குறாங்களோ அப்படித்தான் நானும். இதுக்கு என்ன சொல்ற?
நான் ஒன்னும் சொல்ல, நீ இதை வெளில சொல்றாத. ஆஹா, குட் மார்னிங் சார்.
என்னப்பா தடபுடலா வரவேற்கிறீங்க?
உன்னால எங்களுக்கு பல காரியங்கள் ஆக வேண்டியிருக்கு. இப்படி வரங்கிட்டு வா.
போங்கடா.
உடனே கோச்சிக்கிற பத்தியா? ஒண்ணு இல்ல, உன் மூலமா எனக்கு இந்த காலேஜ்ல சில சிட்டுகளோட அறிமுகம் தேவை, கிடைக்குமா?
உங்களுக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்களை கலாட்டா பண்ணிட்டே இருக்கீங்க. நான் வரேன்ப்பா.
நான் ஒரு மூதேவி காக்கி ட்ரெஸ்ல ஒரு சாமியார். முக்கியமான ஆள் இன்னும் வரலையே.
என்ன சங்கர், என்ன இன்னைக்கு லேட்டு?
இல்லையே,
மணி 10 ஆயிடுச்சு, இன்னும் பெல் அடிக்கல.
கீதா வந்தாதான் மணி 10, அப்பதான் பெல் அடிப்பேன்.
பைத்தியக்கார வேட.
டேய் பாப்பா வந்தாச்சுடா. குனிஞ்ச தலை நிமிராது போல இருக்கு.
தலையில அரை டன் பூவை வச்சுக்கிட்டா எப்படி நிமிர முடியும்?
நான் இந்த வருஷத்துக்கு கண்ணகிடா.
தற்கால ஔவையாரு.
ஞான பழத்தை பிழி பிழி என்று பிழி. எல்லாரும் கவனமா கேட்டுங்க. இப்ப புது தமிழ் லெக்சரர் கிளாஸுக்குள்ள வருவார். அவர் வந்த உடனே இந்த முறுக்கு மாலையை அவர் கழுத்துல போடுவேன். எல்லாரும் கை தட்டணும். ஓகே?
நாங்களும் தட்டணுமா?
ஆமாண்டி ரசகுல்லா அரைச்சி உக்காரு. இருங்கப்பா இருங்கப்பா, அண்ணா ஏதோ கேள்வி எல்லாம் கேட்க போறார். என்னப்பா
உனக்கு வேற வேலையே கிடையாதா?
நீ அதிகம் பேசின உனக்கு வடமாலதான் ஜாகிரதை. அரிசி உக்காரு. வர்ற ரெடியா? மாணவர்களின் சார்பாக
ஐ, முறுக்கு மேல முறுக்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீ மாவா இருந்தாலே தின்னுடுவே. புழிஞ்சு வேற வச்சிருக்காங்க, விடுவியா நீ?
கீதா, கீதா, நீ முறுக்கு சாப்பிடுறியா?
அங்க என்னடா முறுக்கு சுத்துற? பாத்தியா, கிறுக்கு பய முறுக்கு கொடுத்து செட்டப் பண்றான்.
Good morning. Okay.
முதல்ல உங்க எல்லாருக்கும் என்ன அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேர் அருணன்.
அப்படியா? என் பேர் ரத்தனம்.
ஏய் உட்கார்ற உட்கார்றா. சார், அவன் பேர் மட்டும்தான் ரத்தனம்.
அவன் சத்தத்தை கேட்டு பயந்துராதீங்க, அவன் குடும்பமே அப்படிதான். தேவன் ஒரு குழந்தை பால்வடியும் முகம் பாத்தீங்களா? இந்த சிறுத்தொண்ட நாயனார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவன் பெருந்தொண்ட நாயனார்.
இது யாருடைய புஸ்தகம்?
அந்த புக்கு என்னது இல்ல சார், அந்த அம்மா விட்டு எறிஞ்சாங்க, உங்க மேல வந்து விழுந்துச்சு, திருப்பி கொடுத்துருங்க சார்.
இன்னைக்கு நடத்த போற பாடம் கம்ப ராமாயணம்.
வேணாம் சார், கம்ப ராமாயணம் is total ரம்ப ராமாயணம். எங்களுக்கெல்லாம் நீ கொஞ்சம் மூட் அவுட் ஆயிருக்குது, வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லுங்க சார். சிலுக்கு ஸ்மிதாவின் வாழ்க்கை சரித்திரம். சரி, வேற ஏதாவது காதல் ரசம் ஊத்துற கதையா சொல்லுங்க.
காதலை பத்தி தானே? தமிழ் இலக்கியத்துல காதலுக்கா பஞ்சம்? அதுலயும் அந்த காதலை பத்தி கம்பன் பாடி இருக்கிற அழக ரசிக்க மட்டும் இல்ல, விளக்கம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எம்மரு நலத்தினால் இணையல் இன்றுளி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றையொன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணனும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். என்ன ரத்னம், பாட சொன்னது போதுமா? நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா?
நல்லா இருக்கு சார். கம்பன் ஒரு பெரிய ஆள், நான் ஒரு சும்பன். நான்
சார், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அவன்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இந்த ஜென்மத்துல அவனுக்கு புரிய போறதில்ல. ரத்னம், உன் மூஞ்சில வழிகிற அசரை வலிச்சுட்டு உட்காரு.
சார் பெல் அடிச்சாச்சு. அதான். Okay, bye bye sir, bye.
ஆமா, நேத்து ஏன்டா உன்னை ப்ரொஃபசர் கூப்பிட்டாங்க சார்?
என்ன செய்யறது, நியூட்டன் சொன்ன புவியீர்ப்பு விசையில அவருக்கே சந்தேகமா?
ஐயோ,
ஆப்பிள் ஏன் மரத்து மேல இருந்து கீழே விழுது தெரியுமான்னு கேட்டார்.
ஆமா, அதுக்கு நீ என்னடா சொன்ன?
எவனாவது மரத்துல இருந்து பறிச்சு போட்டிருப்பான்னு.
வணக்கங்க.
உண்டாகட்டும் உண்டாகட்டும். அது மங்களண்டா.
அண்ணனை பாத்தீங்களா?
பாக்கலையே. என்ன சிரிக்கிறீங்க? அவ என்ன மச்சானா பாத்தீங்களா நான் கேட்டேன்.
பின்ன என்னடா, எங்க அண்ணனை பாத்தேன்னு மொட்டையா கேட்டா நாம என்ன இவ பரம்பரை தெரிஞ்சா வச்சிருக்கோம்.
பாவம் ஐயப்பன் தானடா. ஏமா, அவன் அண்ணன் பேர் என்ன?
பியூன் வேலை பாக்குறாரே சங்கர், அதான் எங்க அண்ணன்.
ஆடாட, ரொம்ப நெருங்கிட்ட. ஆமா, சாப்பாட்டை நீயே கொண்டு வந்திருக்கியே, என்ன விசேஷம்?
எங்க பாட்டிக்கு இன்னைக்கு தவசம், வடை பாயசம் செஞ்சோம், அதான் கொண்டு வந்திருக்கேன்.
வடை பாயாசமா? இந்த பாருமா, இந்த பாயாசம் சாப்பாடெல்லாம் உங்க அண்ணன் கிட்ட கொடுத்து வடைய மட்டும் என்கிட்ட கொடுத்துரு.
அங்க பாத்தியா, இப்படியே தான் அந்த பையன். இது வரேன்.
ஏய், பொம்பளைங்கிட்ட இப்படிதான் கிண்டல் பண்றதா?
சரி, எப்படி கிண்டல் பண்றது நீயே கத்துக்குடு.
ஏய்
என்ன சும்மா நம்ம ரூட்லயே டேஷ் பண்ற நீ? மரியாதையா போயிடுப்பா.
போலன்னா
பல் செட்டு கட்ட வேண்டி வரும் எனக்குப்பா.
அதானே, உங்க எல்லாருக்கும் சொல்லி வைக்கிறேன், பொம்பளைங்கிட்ட கிண்டல் பண்ற வேலை வச்சுக்கிட்டீங்க வாழை ஒட்ட நறுக்கிடுவேன், ஜாக்கிரதை. காலை வேற ஆட்டுறான். சங்கர் அங்க இருக்கான், நீ போமா.
அண்ணிடா.
உமா இத உன்கிட்டயே திருப்பி கொடுக்க சொல்லுச்சு.
லெட்டரை படிச்சுட்டு என்ன சொன்ன?
இதெல்லாம் கொஞ்சம் கூட முறை இல்லைன்னு சொல்லுச்சு.
முறை இல்லைன்னா
முறையோட வீட்டுக்கு வந்து
உங்க அப்பா கிட்ட பொண்ணு கேளுங்கன்னு அர்த்தம்.
உங்க அப்பா கிட்டியா? அறிவாளிக்கு பிறந்தவனே சுமாரா. சங்கர், நாளைக்கே நம்ம ரெண்டு பேரும் உமா வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்கணும்.
ஏண்டா உனக்கு புத்தி இருக்கா? ஒரே பொண்ண ரெண்டு பேருக்கு எப்படிடா கொடுப்பாரு?
6-6 மாசமா பிரிச்சு கொடுப்பாரு. உன்னை அங்க கூட்டிட்டு போறதே என்னை பத்தி ஒண்ணுக்கு நாளா சொல்றதுக்கு தான்டா.
எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியாத.
நான் சொல்லி கொடுக்கற மாதிரி அங்க வந்து சொன்னீங்கன்னா போதும், நாளைக்கே போறோம். போகும்போது உன் பிறந்த நாளைக்கு வாங்கினே ஒரு புது சட்டை, அதை எனக்கு ஒரு நாள் இரவல் கொடு.
கிழிக்காம கொடுக்கணும்.
அறம் போடா. வணக்கம். இது உமா வீடு தானே?
வணக்கம். ஆமா. கும்பிட்டுக்கடா கும்பிட்டுக்கடா.
வணக்கம் சார். நான் பெரியவங்களை எப்போது கும்பிட்டுக்கிற வழக்கம். நீங்க பெரியவங்க தானே?
ஆமாப்பா, எனக்கும் 50 வயசு ஆயிடுச்சு.
ஐயோ, இன்னும் பெரியவனா எப்படி சார்? சார், நான் இந்த வருஷம் காலேஜ்ல BA final year எழுத போறேன்.
இந்த வருஷம் மட்டும் இல்லைங்க, இன்னும் 4 வருஷம் எழுதுவான்.
சார், நான் ரொம்ப கௌரவமான குடும்பத்திலேருந்து வரேன். ஐயோ பாவம், எனக்கு அம்மா கிடையாது. இருக்கிற ஒரே உறவு எங்க அப்பா தான்.
ஏன்டா ஒரு அப்பாங்கிற, இவனுக்கு 4 அப்பாங்க.
உங்க அம்மா என்ன பாஞ்சாலியா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, அவன் ஏதோ உளறான் அவன்.
சரி சரி, யாருக்கு எத்தனை அப்பா இருந்தா எனக்கு என்ன? நீங்க எதுக்கு வந்தீங்க?
உங்க பொண்ணு உமாவை பொண்ணு கேட்க தான் வந்திருக்கோம்.
பொண்ணு யாருக்கு?
எனக்கு தான்.
உளர்ற ஒண்ணு எனக்குடா.
அப்பவே என்னடா சொன்ன? மறந்துடுவேன் ஞாபகப்படுத்த சொன்னல, நீ தான் ஞாபகப்படுத்தல.
இதுக்கு மேல நான் என்ன ஞாபகம் அதெல்லாம் கசாவும் இல்ல முசாவும் இல்ல, ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்.
அங்க என்ன கசமுசா?
பொண்ணு எனக்கு தாங்க. அவன் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்வான், கொஞ்சம் லூஸ்.
என்னடா இது, பொண்ணு யாருக்குன்னே ஞாபகம் இல்ல. பொண்ணை கட்டி கொடுத்தா பொண்டாட்டிங்கிற ஞாபகமாவது இருக்குமா?
உங்க பொண்ணு தான் ஞாபகப்படுத்தணும்.
ஏய் சோமரண்டாடி மாதிரியா? அது பாருங்க, என்னை பத்தி நானே சொல்லிக்கூடாது, ஆனா நிலைமை சரியில்லை, நானே தான் சொல்லி ஆகணும் போல இருக்கு. அது
இருடா நான் சொல்றேன். எங்க ரத்தனத்துக்கு 7 தலைமுறை சொத்து காணும். வீடு நிறைய வேலைக்காரங்க. ரத்தனம் இருக்கானே, நிமிஷத்துக்கு நிமிஷம் ட்ரெஸ் பண்ணுவான்.
அப்படியா?
இத போட்டிருக்கான பேண்ட் அவனுதான், கையில கட்டி இருக்கானே வாட்சி அதுவும் அவனுதான், இந்த கண்ணாடியும் அவனுதான், இந்த சட்டை மட்டும் என்னது.
என்னடா இது, 7 தலைமுறைக்கு சொத்து இருக்குன்னு சொல்ற, சட்டை மட்டும் எதுக்கு ஓசி?
கேட்டாலும் ஒரு வார்த்தை நறுக்குன்னு கேட்டீங்க.
எப்பப்பா கட்டியா குடுக்குற, சும்மா இருடா. அவனை விடுங்க, இந்த பொண்ணு விஷயங்க.
டேய் போங்கடா வெளியே. பொண்ணு கிடையாது மண்ணு கிடையாது.
வந்துடுறேன்.
இருடா, பொண்ணு கிடையாதுன்னு சொன்னாரு சரி, மண்ணு கிடையாதுன்னு சொல்றதுக்கு இவர் யாருடா? பொண்ணதான் இவர் பெத்தாரு, மண்ணை கூட இவர் பெத்தாரு.
ஒன்ன ஒருத்தி பெத்தாளே சார், எங்களுக்கு பொண்ணு மண்ணு மம்டி எதுவும் வேணாம், ஆள விடுங்க. நீ வெளில விட பாக்குறேன். அடிச்ச ராஸ்கல், எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே வெறும் கையிலே உன் தாடியை புடிங்கிடலாம் போல இருக்குது. ஏண்டா அங்க வந்துதான் இந்த சட்டையை பத்தி எல்லாம் ஞாபகப்படுத்தணுமா?
நான் ஒன்னும் சொல்லி காட்டல, இந்த சட்டை என் சட்டைன்னு உனக்கு ஞாபகப்படுத்தின.
எனக்கு தெரியாதாக்கும் அது உன் சட்டைன்னு. நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு இனிமே கல்யாணம் ஆக போறது இல்ல. உன்னை கூட்டிட்டு வந்தான் பார், நான் ஒரு மடையன்.
ஒரு மடையன் இல்ல, 4 மடையன்.
எனக்கு இனிமே உமா கிடைக்க மாட்டாளே.
உமா இல்லைன்னா என்ன, ராதாவை பாக்குறத
அது யாரா ராதா?
நீ அடிப்ப.
ஆமா, சொன்னா அடிப்பேன், சொல்லலைன்னா கொன்னுடுவேன். எது பெட்டர்?
சரி சொல்லிடுறேன்.
பிளேடு பக்கிரி தானே அவன் யாரு? என் சகலபாஜி அத்த விடு தாமா இருக்கிறாரு, அவர் யாரு? எங்க மாமா. வர்ற ஆட்சிய விளையாட்டு போட்டியில நான் தங்க மெடல் பரிசு வாங்கல, நான் பைல்வான் பரமசிவ இல்லை. என்னடா அங்கங்க புச்சி இது? ஜெய் ஆஞ்சநேயா.
வணக்கம் சார்.
வாப்பா.
இந்த பயில்வான் பரமசிவாங்கிறது யார் சார்?
நான் தான்பா,
சீஃபா கிண்டல்லாம் பண்ணாத,
சத்தியமா நான் தான் பாங்க.
உங்களை பார்க்கத்தான் நாங்க வந்தோம்.
என்ன விஷயம்?
கொஞ்சம் உக்காந்து பேசுவோமா?
வா குஞ்சு.
இதுதான் அதுக்கு குழந்தைத்தனமா பலூனோட விளையாடிக்கிட்டு. சீஃபா
என்னடா இது, நம்மளால கையால தூக்க முடியல, நம் காலாலே தூக்கி போட்டானே. போட்டிக்கு வர்றானா? ஒரு கை பார்த்து போறோம்.
ராதா வீடு இதானுங்களே?
ஆமா, நீங்க யாரு?
நான் சங்கர், இவன் ரத்தனம்.
அது சரி, என்ன சமாசாரமா வந்திருக்கிறீங்க?
உங்க ராதாவை பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
வந்திருக்கோமா? வந்திருக்கேன்.
ராதாவை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா? ஆமா, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குல்ல?
என்னங்க அப்படி கேட்டுட்டீங்க? எங்க ரத்தனம் இருக்கான பெரிய பணக்கார வீட்டு பையன். இதோ போட்டிருக்கான பேண்ட் அவனுதான், கையில கட்டிக்கிறான வாட்ச் அதுவும் அவனுதான், மேல போட்டிருக்கான் பாருங்க சட்டை. சும்மா இருடா, அந்த சட்டையும் அவனுதான். நீங்க பாக்குறத பார்த்தா அந்த சட்டை மேல சந்தேகப்படுற மாதிரி இருக்கு.
இப்பதான் என் சந்தேகமே வெற்றி.
நீங்க ஒண்ணும் சந்தேகப்படாதீங்க. அந்த சட்டை என்னதா இருந்தானா, அவன் தான் இருந்தானா, உங்கள்தான் இருந்தானா? அதை விடுங்க. எங்க ரத்தனத்துக்கு உங்க ராதாவை கொடுக்க முடியுமா முடியாதா?
நேரம்தான் இருங்க, கேட்டு சொல்றேன். சுந்தரவல்லி, சுந்தரவல்லி,
யாருக்கு வலி? என் மாமியார் வரா போட்டு வர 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 வர.
சுந்தரவல்லி, ராதாவை பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்க.
இருடா, உனக்கு அறிவு இருக்கா?
என்னங்க
கல்யாண விஷயத்த பெரியவங்களா பார்த்து முடிவு பண்ணணும். அம்மா குட்டி இதுகிட்ட போய் கேக்குறீங்களா?
இத்தான் கேட்கணும். ஏன் தெரியுமா? ராதாவோட குழந்தை
இருக்கட்டும் இருக்கட்டும்
மடியா, என்னடா சிரிக்கிற? இது அந்த ராதாவோட பொண்ணாண்டா.
இவரு யார் தெரியுமா? ராதாவோட புருஷ.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இப்படியே இருங்க, இன்னும் 5 வருஷம் கழிச்சு இந்த பொண்ணை பாக்கல வரோம். வர கட்டு கடுக்கு போர்டு வேற. கோழி காலா கோழி காலா.
மீனா, மீனா,
டேய், சரியான சமயத்துக்கு வந்தேடா. மீனா தண்ணி பிடிக்க போயிருக்கு, நீ போய் கொஞ்சம் புள்ளப்பால் வாங்கிட்டு வாடா.
ஹாய், மாமாவுக்கு புதுசு புதுசா ஐடியா வருது. புள்ளப்பால் வாங்கிட்டு வந்து காபி போட்டு குடிக்கத்தானே?
டேய், காலையில இருந்து வெயில்ல நின்னு தலைய வலிக்குதுடா. வைத்தியர் கொடுத்த மருந்த புள்ளப்பால்ல குழைச்சு நெத்தியில பத்து போட்டுக்கிட்டா சரியா போயிடும்.
ஓஹோ, தலைவலிக்கு தான் புள்ளப்பால் கட்டிங்களா? இத வாங்கிட்டு வரேன்.
டேய், புள்ளப்பாலுக்கு அந்த குண்டா போதாதுடா, அந்த அண்டாவை எடுத்துட்டு போ.
சரி
அந்த கீழே வைடா. உள்ள போய் ஒரு சங்க எடுத்துக்கிட்டு பக்கத்து வீட்டுல இருந்து கொஞ்சம் புள்ளப்பால் வாங்கிட்டு வாடா.
சரி மாமா. இதுவும் பக்கத்து வீடு, இதுவும் பக்கத்து வீடு. எந்த வீட்டுக்கு போறது? இங்கே போகலாம். வெள்ளையம்மா, வெள்ளையம்மா,
என்ன சங்கரே,
கொஞ்சம் புள்ளப்பால் கூட. எங்க மாமாவுக்கு தலைவலிக்குதான், கொஞ்சம் கூட.
என்ன விளையாடுறியா?
வச்சின்னு ஏன் வஞ்சகம் பண்ற? கொஞ்சம் கூட.
ஆஹா, நல்ல பேக்கரி ரொட்டி மாதிரி. டேய் சங்கரே, உனக்கு ஒண்ணு தெரியுமாடா? அந்த ராமன் கூட கீதாவை பாத்திருந்தா சீதாவை மறந்துருப்பான்டா.
அவ கூட ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை பேச மாட்டோமான்னு அவன் ஏங்கும் போது
உன்கிட்ட எவ்வளவு நெருக்கமா பழகுறா, எப்படி பேசுறா, எப்படி சிரிக்கிறா.
பேசினா
அவளுக்கு உன் மேல லவ்னு அர்த்தம்.
போங்கடா, அசிங்கமா பேசுறீங்க.
பார் தலைவர.
ஏய், இதுவா அசிங்கம்? இதுதான்டா தெய்வீகம்.
பாத்தியாடா, நினைக்கும் போதே இப்படி இருக்க, நான் கட்டி அணைச்சா
கீதாவை தொட்டா கொன்னுடுவேன்.
யாரு கீதாவே? வா ஏமுண்டா, தொடர்றது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல அவளை மனசார லவ் பண்றா.
மனசால லவ் பண்றதுன்னா
அதே நீ மனசுக்குள்ளே சில்மிஷம் பண்ணிக்க வரும். இவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது? நீ சினிமா எல்லாம் பாப்பல்ல?
எங்க ஊரு டென்ட் கோட்டையில வர்ற ஒரு சினிமா கூட விட மாட்டேன்.
நீ கடைசியா என்ன படம் பார்த்த?
ஹரிதாஸ் படம் பார்த்தேன்.
ஹரிதாஸ் படம் பார்த்தியா? ஒண்ணு பண்ணு, கீதாவை முன்னாடி நிக்க வச்சு அம்மா எப்பா நலறியா முண்டா மாடர்ன் படங்களை பாடுறா. அதுல கதாநாயகன் கதாநாயகி என்னெல்லாம் பண்றான்,
என்னென்னமோ பண்றாங்க.
அதுல ஒண்ணு ரெண்டு கூடவா ஞாபகம் இல்ல. ஏ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏங்குவாங்கடா, கட்டி பிடிச்சி டியூட் பாடுவாங்கடா.
அதான் லவ்வா?
அதேதான். பரப்புடு பரப்புடு. ஏய் கிளம்பிட்டா, வெளியில கிளம்பிட்டா. இனிமே ஊர்ல ஒரு போஸ்டரை கூட பாக்கி விட மாட்டானே.
வாப்பா ரத்னம், சௌக்கியமா இருக்கியா?
இருக்கேன்பா.
நல்லா படிக்கிறியா?
அதெல்லாம் எதுக்குப்பா?
ஆமா, அவசரமா வர சொல்லி தந்தி கொடுத்தியே, ஏன்பா?
அது வந்துப்பா, நான் ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன், ரொம்ப நல்ல பொண்ணு. நீங்க போய் அவங்க வீட்டுல பார்த்து பேசி எனக்கு கட்டி வச்சிட்டீங்கன்னா எனக்கு வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்படும். அப்புறம் ஒரு பொறுப்புணர்ச்சியோட படிச்சு நான் பாஸ் பண்ணாலும் பண்ணிடுவேன்.
என்னடா விளையாடுறியா? பொண்ணு யாரு, அவ குடும்பம் எப்படின்னு தீர விசாரிக்காம எப்படிரா?
அப்பா, அந்த பொண்ணோட அட்ரஸ் மத்த டீடைல்ஸ் எல்லாம் நான் தரேன். நேரா அவங்க வீட்டுக்கு போங்க, பொண்ணை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஆசீர்வாதத்தோட அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறேன். பிடிக்கலன்னா இழுத்துக்கிட்டு ஓடி போயிடுறேன்.
அவசரப்படாதப்பா, நானே பேசி முடிக்கிறேன்.
இந்தாப்பா அட்ரஸ்.
சங்கர்,
என்னடா சங்கர் சாப்பிடாம படுத்திருக்க?
கீதாவை விட்டுட்டு என்னைக்காவது சாப்பிட்டு இருக்கனா?
அதான் கேக்குறேன், கீதா ஏன் காலேஜ் பக்கமே வரல?
எல்லாம் உன்னாலதான்.
கரெக்ட், என்னாலதான் நீ இவளை கட்டிக்கிட்டதே.
டேய் சங்கர், எப்படா எங்களுக்கு மேரேஜ் பார்ட்டி கொடுக்க போற?
சும்மா இருக்குடா, நானே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீ ஏன்டா வேதனை பண்ண? நீ கட்டின தாலிய கீதா இன்னும் கழுத்துல தானே போட்டிருக்கா?
ஆமா.
அப்படின்னா என்னடா அர்த்தம்?
டேய், அவங்க சொல்றதாண்டா கரெக்ட். நீ என்ன பண்ற, நேரா கீதா வீட்டுக்கு போய் அவங்க அப்பனை ஒரு உலுக்கு உலுக்கி, மாமா எனக்கும் கீதாவுக்கும் எப்ப சாந்தி முகூர்த்தம்னு அதிகாரமா கேளு.
சாந்தி முகூர்த்தம்னா? போங்கடா, எனக்கு பயமா இருக்கு.
பயமா? வெக்கம் வரலாம் நியாயம், பயம் கீதாக்குள்ள வரணும்.